வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்.
செப்டம்பரில் ஆரம்பித்த கரெக்ஷன் வந்து ஆல்ரெடி 5 மந்த்ஸ் ஆயிடுச்சு. இன்னொரு 2 இயர்ஸ்க்கு இந்த மாதிரி கண்டினியூ ஆகிட்டே இருக்குது மார்க்கெட்டுடைய சுச்சுவேஷன் அப்படின்னா, எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணவங்களுடைய நிலைமை என்ன தான் சார் ஆகுது?
ஃபஸ்ட்டு 2 இயர்ஸ்லாம் வந்து கண்டினியூ ஆகவே ஆகாது. உடனே நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா, அது எப்படி சார் உங்களால் சொல்ல முடியும் அப்படின்னா, நீங்கள் வந்து 2 வருஷம் கண்டினியூ ஆகும்னு சொல்லும்போது நான் ஆகக்கூடாதுன்னு சொல்கிறதுல ஒன்றும் இருக்குது. இப்போ என்னென்னா, நம்ம வந்து டேட்டா பார்க்கணும். இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த கரெக்ஷன்ஸ்லாம் இருக்கு. கரெக்ஷன்ஸ் அல்லது கிராஷ் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன நடந்திருக்குன்னு பார்த்தா, எப்போ இது மாதிரி கரெக்ஷன் வந்ததுன்னா, இப்போ 2008ல் கிட்டத்தட்ட அது வந்து குளோபல் ஃபினான்ஷியல் கிரைசிஸில் 2003ல் 3000 இருந்த சென்செக்ஸ் 2008ல் 21,000, 5 வருஷத்தில் 7 மடங்கு. அதனால அந்த 21,000த்துலேருந்து 8160 கிட்டத்தட்ட 58% வந்து விழுந்தது. அந்த 58% வந்து கரெக்டாக எடுத்துக்கிட்ட டைம் வந்து பார்த்திங்கன்னா 15 மாதத்தில் விழுந்தது. அதுக்கு 20 மாதம் ஆச்சு அது ரெக்கவர் ஆகிறதுக்கு. அது வந்து ஒரு பெரிய கரெக்ஷன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய கோவிட் அந்த சமயத்தில் ஒரு 35-40% வந்தது. அதுவும் கரெக்டாக 1 இயரில் இறங்கிடுச்சு. இப்போ ஆல்ரெடி வந்து 20% வந்து லாஸ்ட் 5 மாதத்தில் விழுந்திருக்கு. இங்கேருந்து 2 வருஷம் கரெக்ஷன் அப்படிங்கிறது நடக்கவே நடக்காது. ஓகே, இப்போ நீங்கள் கேட்டிங்க இல்லையா சார், இப்போ வந்து அது மாதிரி ஒரு வேளை நடந்ததுன்னா, ஜஸ்ட் ஒரு ஹைப்பத்தட்டிக்கல் சுச்சுவேஷன் வருது அப்படின்னதுன்னா, ஆப்வியஸ்லி இப்போ போடக்கூடிய அப்போ 3 வருஷம் என்ன ஆகும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் 10,000 ரூபா போட்டிருக்காருன்னா 3 வருஷம் அவர் போட்டிருக்கக்கூடிய மதிப்பு வந்து 3,60,000 ரூபா இருக்கும். ஓகே, அந்த 3,60,000 வேல்யூ இப்படியே கரெக்ஷனே நீடிச்சதுன்னா 2.75ஓ 2.80ஓ அதோடைய வேல்யூ இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, இப்போ அப்போ என்ன நினைப்பாங்க, என்னடா இது நான் வந்து எல்லோரும் எஸ்ஐபினாங்க, மியூச்சுவல் ஃபண்டாங்க, 3 வருஷம் போட்டோம், போட்டது 360, 280 தான் இருக்குது அப்படின்னா, அந்த ஒரே ஒரு வருஷம் மட்டும் அவன் கண்டினியூ பண்ணணும் எஸ்ஐபியை. அப்படி பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தாங்கன்னு வச்சுங்க. ஈவன் ஒன்று சார் நான் 3 வருஷம் போட்டாச்சு, நான் பார்த்த பைசா எனக்கு கிடைக்கவே இல்லை, இப்போ லாஸ்ட்டில் புக் பண்ணுறதுக்கு எனக்கு மனசு வரல, தைரியம் இல்லை, நான் வந்து அது எப்போ வருதோ விடுறேன் அப்படின்னதுன்னா, அப்போ 360 போட்டது 280ன்னு சொன்னேன் இல்லையா, அந்த 280 நெக்ஸ்ட்டு 1 இயருக்குள்ளே கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபாய்க்கு மேலே ஈஸியாகிடும்.
சார், இப்போ ப்ராஃபிட் ரிட்டர்ன்ஸை எதிர்பார்த்து தான் ஒரு இன்வெஸ்டர் வந்து முதலீடே செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்போ மார்க்கெட் வந்து ஒரு 2 வருஷம் வந்து ஒரு நெகட்டிவ் ட்ரெண்ட்லேயே இருந்தது அப்படின்னா, நிச்சயமாக அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கிறதுல பிரச்சனை வரும் அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்குது.
கண்டிப்பாக
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அனதர் ஒரு 1 இயர் வந்து அவர் அதை கன்சிஸ்டண்ட்டாக அவர் கண்டினியூ பண்ணார் அப்படின்னா, மேபி அவருக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு
100% வரும். 3 வருஷம் இந்த மாதிரி இருந்ததுன்னா, 3 வருஷம் ரிட்டர்னே இல்லை அப்படின்னா, அதுக்கப்புறமா வரும். நீங்கள் வந்து இப்போ
இல்ல, அப்படி வந்தாலும் அவருக்கு ஆல்ரெடி அவர் போட்ட பணம் தானே அவரால எடுக்க முடியும். அத தாண்டி எப்படி அது வளரும்?
அதுதான் சார். இப்போ என்ன சொன்னேன்னா 360 போட்டிருக்காரு. 360உடைய வேல்யூ 280. ஸோ ரூ. 80,000 லாஸ். ஓகே. இப்போ நெக்ஸ்ட் 1 இயரில், ஏன்னா இந்த மாதிரி 3 வருஷம் மார்க்கெட் வந்து ரிட்டர்னே கொடுக்கல, இவ்வளோ இறங்கின்றதுன்னா அடுத்த 1 இயர் 100% ரிட்டர்ன் கொடுத்துரும். ஆர் 80% கொடுக்குது அப்படின்னா 360ங்கிறது வந்து ரூ. 5,00,000 ஆகிடும். அப்போ ஸ்டில் வந்து பார்த்தோன்னா 360 போட்டதுக்கு 5 லேக் ருபீஸ். அது வந்து எகெயின் ஒரு 15-20% வந்து ப்ராஃபிட்டில் வரும்.
இப்ப நீங்க சொல்றது வந்து எந்த ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணாலும் இந்த ரிட்டர்ன்ஸ் குடுக்குதா?
சார், அதாவது ஃபண்ட்ஸை பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா, எதில் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னா, எது வந்து அதிகமாக விழுந்திருக்கு அல்லது எந்த கேட்டகரியில் அதிக ரிட்டர்ன். இப்போ நான் சொன்னக்கூடியது வந்து இப்போ ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் வந்து ஆர் மல்டி கேப், இதில் வந்து ரிட்டர்ன் ஒரு 15%க்கு மேலே இந்த மாதிரி கீழே எப்பப்பெல்லாம் ஃபால் ஆகிருக்கோ அப்போ கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதோட கம்பேர் பண்ணும்போது ஒரு லார்ஜ் கேப்போ ஒரு ஃப்ளெக்ஸி கேப்போ அது வந்து ஒரு 20% கொடுத்தது அப்படின்னதுன்னா இந்த ஃபாலுக்கு அப்புறமா அது வந்து ஒரு 15% கொடுக்கும்.
சார், இப்ப மார்க்கெட்ல எப்பல்லாம் நம்ம நெகட்டிவான நியூஸ வந்து கேள்விப்படுறோமோ, அப்பல்லாம் வந்து மார்க்கெட் வந்து நெகட்டிவ் ட்ரெண்ட நோக்கி போகுது. அதுல லாஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா, யார் ஒரு இன்வெஸ்டர் வந்து பணம் போட்டிருந்தாங்களோ, அந்த இன்வெஸ்டருக்கு தான் அந்த லாஸ் அப்படின்றது ரிஃப்ளெக்ட் ஆகுது.
கண்டிப்பாக.
இப்ப டிஸ்ட்ரிபியூட்டரா உங்களுடைய வொர்க்குன்றது, ரோலுன்றது என்ன அதுல?
இப்போ அதுதான் நாங்கள் வந்து எந்த ஒரு இன்வெஸ்டரையும் சார் நீங்கள் பணத்தை போடுங்க, ஒரு 2 வருஷத்தில் உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும், 3 வருஷத்தில் நல்ல நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யாருக்குமே இந்த ப்ராடக்டை மியூச்சுவல் ஃபண்டை யாருக்குமே சஜஸ்ட் பண்ணுறதில்லை. யார் எங்கள்கிட்ட மியூச்சுவல் ஃபண்டுக்கு வராங்க? மியூச்சுவல் ஃபண்டுக்கு வரவங்க ஜென்ரலாக சார் எனக்கு வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் ரிட்டர்ன் பத்தலை, அல்லது நிறைய நான் பார்த்தேன் லாங் டேர்மில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் நல்லா ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதனால நான் இன்வெஸ்ட் பண்ணணும். என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இப்போ தான் என்னுடைய பையன் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். அந்த பையனுடைய எஜுகேஷன் 10 வருஷம் இருக்குது. பொண்ணு இப்போ தான் 5 வயசு ஆகுது, பொண்ணுக்கு படிப்பு, பொண்ணுக்கு கல்யாணம், நான் எனக்கு இப்போ தான் 30, 35 வயசு, நான் வந்து ரிட்டையர் 50 வயசில் ஆகிறேன், 55 வயசு ஆகிறேன்னு எல்லாருமே வரக்கூடிய ஆளுங்க எல்லாருமே வந்து they are coming with long term கோலோடு தான் வராங்க. அந்த மாதிரி லாங் டேர்ம் கோலில் ஃபஸ்ட்டு 1 ஆர் 2 இயர்ஸ் வந்து சரியாக இல்லை அப்படின்னா என்னத்துக்காக ஒரி பண்ணணும்? இப்போ ஒரு இன்ஜினியரிங் காலேஜுக்கு போகிறோம். இப்போ வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் அப் டு +2 வரையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தமிழ் மீடியம் தான் படிச்சுட்டு இருக்காங்க. தமிழ் மீடியம் படிச்சுட்டு அவங்க வந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கு வந்து இப்போ ஒரு இன்ஜினியரிங்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் தான் மோஸ்ட்லி இருக்குது. அப்போ அந்த ஃபஸ்ட்டு இவ்வளோ நாளாக தமிழ் மீடியம் படித்த ஆளுக்கு ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் ஒரு இங்கிலீஷில் சொல்கிறது அதெல்லாம் நிறைய புரியாது. அப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு 1 ஆர் 2 இயர்ஸில் வந்து அரியர்ஸ்லாம் வந்து நிறைய பேர் வருவாங்க, வைப்பாங்க. அப்போ ஃபஸ்ட்டு இயரில் அரியர்ஸ் வச்சுட்டோன்னா எனக்கு வந்து நான் படிக்கவே முடியாது அப்படிங்கிறது கிடையாது. அந்த ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டால் கூட அடுத்த 4 இயர்ஸ்க்குள்ளே வெளில வந்துடுவாங்க. சேம் திங் அப்ளிகபிள் இங்கேயும். முதல்ல நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ரிட்டர்ன் கிடைக்கல அப்படின்னதுன்னா லாங் டேர்மில் இருக்குது. அதுதான் நான் என்ன சொன்னேன், இப்போ நீங்கள் வந்து ஒன்று last 5 years, last 7 years, 10 years, 15 years இப்படி பார்க்குறது ஒன்று. இன்னொன்று வந்து ரோலிங் ரிட்டர்ன். இப்போ ரோலிங் ரிட்டர்ன் அப்படின்னதுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் லாஸ்ட்டு 5 வருஷத்தில், அதாவது இங்கேருந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தாங்கன்னா என்ன ரிட்டர்ன்? அந்த சே ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி வந்து பிப்ரவரி 2025, ஓகேங்களா? இது எப்படி இந்த ரோலிங் ரிட்டர்ன் எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, ஒருத்தர் வந்து 27 பிப்ரவரி 2020 போட்டிருக்காரு. அதுலேருந்து இன்னி வரையும் 5 இயர்ஸ், ஓகேங்களா? இப்போ 25 பிப்ரவரின்னா 26 பிப்ரவரி 2020, இந்த மாதிரி ஒவ்வொரு, அதாவது எனி டே, எந்த டே போட்டிருந்தாலும் அங்கேருந்து 5 years 5 years, that's called rolling return. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the time வந்து நான் சொல்லக்கூடிய இந்த 12லேருந்து 15% வந்து ரிட்டர்ன் வந்திருக்கு. அதனால தான் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இந்த ஷார்ட் டேர்மில் இருக்கக்கூடிய இந்த 20% இப்போ விழுந்திருக்கிறத வந்து பெருசாக நினைக்காம நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா அந்த 15% வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும்.
இப்போ இந்த மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து கேள்வி கேட்கக்கூடியவங்க, குறை சொல்லக்கூடியவங்க எல்லாருமே இந்த ஃபஸ்ட்டு 2 இயர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணவங்களா இருப்பாங்கன்றீங்களா?
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ யார் யாரெல்லாம் கொஷின் பண்ணுறாங்க, யார் யாரெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னா, அந்த வந்தவங்க மோஸ்ட்லி டிஸ்ட்ரிபியூட்டரை அப்ரோச் பண்ணி வந்திருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஆப்பில் வந்து இவ்வளோ பெர்சன்டேஜ் ரிட்டர்ன் கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கிறவங்க தான் நிறைய பேர். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கள்கிட்ட கேட்டு வந்திருக்காங்க. இப்போ என்கிட்ட கேட்ட சில பேரே வந்து, சார் நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும், எனக்கு இப்போ வந்து 5 இயர்ஸ் நான் வெயிட் பண்ணுவேன், 10 இயர்ஸ் வெயிட் பண்ணுவேன், நீங்கள் க்ரோர்பதிலாம் சொல்லியிருக்கீங்க, நான் ஒரு 20, 25 வருஷத்தில் க்ரோர்பதி ஆகணும், நான் வந்து ஒரு 2000 5000 ருபீஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டார்ட் பண்ணவங்களுக்கு வந்து லாஸ்ட் 1 இயர் ரிட்டர்ன் அந்த நெகட்டிவ் அப்படிங்கும்போது அவங்கனால வந்து இவர் சொல்லியிருக்காரு, பட் ஆனால் 1 இயர் நெகட்டிவ் ரிட்டர்ன், அதுக்கு முன்னாடிலாம் 1 இயர் 40-50% ரிட்டர்ன் கொடுத்துருக்குல்ல, இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறோம். இல்லை சார் டேட்டா காமிச்சா கூட இல்லை இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இது வந்து யாருடைய தவறு? நாங்கள் வந்து அதாவது இப்போ நீங்கள் சென்னை டு திருச்சி வந்தே பாரத்தில் ஏறுனீங்கன்னு வச்சுங்களேன், சென்னை டு திருச்சி வந்தே பாரத்தில் ஏறினா இங்கே எடுத்தாங்கன்னா நேராக திருச்சியில் தான் நிறுத்துவாங்க, எங்கேயும் நிறுத்த மாட்டாங்க. கரெக்டுங்களா? அப்போ நீங்கள் அங்கே வந்து ஏறிட்டு நான் நடுவில் வந்து தாம்பரத்தில் இறங்கணும், விழுப்புரத்தில் இறங்கணும் அப்படின்னெல்லாம் இறங்க முடியாது. அங்கே சொல்லியிருக்காங்களா இல்லையா? வந்து இப்போல்லாம் கதவே பூட்டிடுவாங்க, டக்குன்னு லாக் ஆகிடும். இங்கேருந்து லாக் பண்ணி அங்கே அது. ஸோ வெரி வெரி கிளியர். இங்கே வந்தீங்கன்னா இப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து வெளியில் விடுவோம்னு சொல்லியாச்சு. நாங்கள் சொல்லி லாங் டேர்ம் அப்படின்னு சொல்லிட்டு வரோம். அதை வந்து ஒருத்தர் புரிஞ்சுக்கல அப்படின்னதுன்னா அவங்க ஃபேஸ் பண்ணது. நான் அதுக்காக வந்து அப்போ நீங்கள் வந்து அதாவது இன்னும் இதுக்கு வந்து என்ன தெரியுமா என்னத்த சொல்லுவாங்க, இவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து மார்க்கெட் மேலே போனாலும் சரி கீழே போனாலும் சரி அவங்களுக்கு வந்து பைசா. இப்போ நான் என்ன சொல்ல வரேன், இது ஒரு ப்ரொஃபஷன். இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க அல்லது யாராவது ஒருத்தர் வேலை பார்க்குறாங்க. அந்த வேலையில் பண்ணும்போது ஒரு ப்ராஜெக்ட் வந்து எல்லா ப்ராஜெக்ட்டுமே சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா? சில ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ஆகிடும். இப்போ இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் ஃபெயிலியர் ஆகிடுச்சு அல்ல இந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய சேலரிலாம் பிடிச்சிருவாங்களே அவங்க. மேபி உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்காம இருக்குமே ஒழிய கிடைக்காம, அதாவது உங்களை வந்து யாரும் அதுக்கு வந்து பெனலைஸ் பண்ண மாட்டாங்க. இங்கே நீங்கள் என்ன சொல்லணும்னா, நாங்கள் வரும்போதே இந்த மாதிரியான எந்த இன்ஸ்ட்ரக்ஷனுமே கொடுக்காம, சார் வாங்க 20% வரும், 30% வரும், இங்கே நெகட்டிவே வராது அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்லி விற்றுருந்தாங்க அப்படின்னதுனா நீங்கள் எங்களை குறை சொல்கிறதுல அர்த்தம் இருக்கும். அதர்வைஸ் வந்து நீங்கள் வந்து எங்களை குறை சொல்கிறதுல ஒன்றும் அர்த்தமே இல்லை.
சார், நீங்கள் நம்பர்ஸில் மேத்ஸில் கொஞ்சம் வந்து ஸ்மார்ட்டாக நீங்கள் இருப்பீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்ற ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி பெரிய அளவில் பேசப்படுது. இப்போ நான் வந்து ஒரு டைரக்ட் மெத்தடில் பண்ணும்போது எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியாக இருக்குது, ரெகுலர் மெத்தடில் பண்ணும்போது எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து ஒரு லாங் டேர்மாக ஒரு 10 இயர்ஸ்க்கு நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு வர்றேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வந்து மாதம் மாதம் வந்து 10,000 ரூபா எஸ்ஐபியாக போடுறதுக்கு தயாராக இருக்கேன். இப்போ என்னுடைய டைரக்ட் மெத்தடில் நான் போடக்கூடிய எஸ்ஐபியோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படின்றது ஒரு 10 வருஷத்துக்கு எப்படி இருக்கும்? அதே மாதிரி நான் வந்து ரெகுலர் மெத்தடில் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அணுகி நான் போடுறேன் அப்படின்னா எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படின்றது எவ்வளோ இருக்கும்? ஃபைனலாக 10 வருஷம் கழித்து நான் வந்து ஒரு அமௌண்ட்டாக பார்க்கும்போது நான் எவ்வளவு அமௌண்ட் வந்து ஒரு ரெகுலர் பிளானில் இருந்தேன்னா அதிகமாக கொடுத்துருப்பேன், ஒரு டைரக்ட் பிளானில் இருந்தேன்னா எவ்வளோ அதிகமாக கொடுத்துருப்பேன்? அதே மாதிரி ரிட்டர்ன்ஸ்னு பார்க்கும்போது எதில் பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கும்?
ஓகே. இப்போ வந்து ரெகுலர் டைரக்ட் இது வந்து 2013லேருந்து தான் வந்து அந்த டைரக்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனே கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாமே ஒரே ஒரு கேட்டகரி தான் இருந்தது. இப்போ என்னத்துக்காக வந்து இந்த டைரக்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் கொண்டு வந்தாங்கன்னா, அதாவது மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது வந்து 93லேருந்து பரவலாக எல்லாருமே எல்லா கம்பெனியும் வர ஆரம்பிச்சிருச்சு. 93, 2003, 2013, ஒரு 20 வருஷம் நம்ம ட்ராவல் பண்ணியாச்சு. அதில் வந்து ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸான இன்வெஸ்டர்ஸ்லாம் இருப்பாங்க. அப்போ ஒரு இன்வெஸ்டர் நினைக்கிறாங்க, நான் எனக்கே பண்ணிக்க தெரியும் அப்படிங்கும்போது எனக்கு எதுக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறாரு அப்படின்னா, அவருக்கு நம்ம வந்து ஒரு ஆப்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த டைரக்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனே வந்தது. ஓகேயா? இப்போ நீங்கள் கேட்ட கொஷினுக்கு எப்போ வந்து direct will make more beneficial than regular அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ ஒரு இன்வெஸ்டர் இருக்கார், அவர் ஒரு எக்ஸுங்கிற ஃபண்டை சூஸ் பண்ணுறாரு. புரியுதுங்களா? அது எஸ்ஐபியாக இருக்கலாம், லம்சமாக இருக்கலாம். அந்த ஃபண்டை போட்டுட்டு 10 வருஷமாக அந்த ஃபண்டுலேயே ஹோல்டு பண்ணிகிட்ருக்காரு, அதை மாற்றவே இல்லை. ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், நானும் அதே ஃபண்டு இன்வெஸ்டருக்கு நானும் அதே ஃபண்டே கொடுத்துருக்கேன். 10 வருஷமாக நானும் ஒன்றுமே பண்ணலை, அப்படியே வச்சுருக்கேன். அப்படின்னா இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் இங்கே வந்து ரெண்டுமே போத் the இது ஒன்று டைரக்டில் இருக்குது, ஒன்று ரெகுலரில் இருக்குது. அப்படிங்கும்போது performance is one and the same. ஏன்னா எந்த விதமான ஆல்ட்ரேஷனுமே இல்லை. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா 0.75லேருந்து 1% வரையும். இது ஏன் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து ஓவர் பீரியட் கம்மியாகும்னா, எக்ஸ்பென்ஸ் ரேஷியோங்கிறது வந்து it is based on the ஃபண்டுடைய size. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு 500 கோடி, அந்த ஃபண்டுடைய சைஸ் 500 கோடி இருந்ததுன்னா அதுக்கு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து 2.5. 500 டு 1000 வந்து 2.25, 1000லேருந்து 2000க்கு வந்து 1.75, இந்த மாதிரி ஒரு ஸ்லாப் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் ஆம்ஃபி சைட் எல்லாத்துலேயுமே இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் வந்து அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவை ஃபிக்ஸ் ஆகுது. இன்றைக்கி வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அவர் ஆரம்பிக்கக்கூடிய ஃபண்டு இன்றைக்கி அந்த ஃபண்டுடைய சைஸ் வந்து லெட்டஸே 5000 2000 கோடின்னு வச்சுங்க. 2000 கோடி 10 வருஷத்தில் நார்மலாக 15% இன்ட்ரெஸ்ட்டில் இந்த ஃபண்டு, இந்த வெறும் இந்த 2000 கோடி மட்டுமே 10 வருஷத்தில் 4 மடங்கு ஆகிடும். ஓகேங்களா? அப்போ 2000ங்கிறது வந்து 4000, 8000 கோடி. இந்த ஃபண்டில் எந்த விதமான அடிஷன், அதாவது நோ ஃபர்தர் இன்ஃப்ளோ ஆர் எஸ்ஐபியுமே இல்லைனாலே அது 8000 கோடி. அதில் இன்னும் கொஞ்சம் வந்தது, இந்த ஃபண்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுதுன்னா அது வந்து 20,000 கோடி, 30,000 கோடி வரையும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி போச்சு அப்படின்னதுன்னா, நான் சொன்னேன் இல்லையா, அப்போ வந்து ஃபஸ்ட்டு 500 கோடிக்கு மட்டும்தான் அந்த 2.5. அதுக்கப்புறமா மேலே போக போக என்ன ஆகும்னா இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து கம்மியாயிட்டே இருக்கும்.
குறைஞ்சி
அப்போ என்ன ஆகும்னா ஒரு ஸ்டேஜில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி இந்த 1% வரையும் இருக்கக்கூடிய இந்த டிஃப்ரென்ஸ் வந்து நாளடைவில் வந்து ஒரு 50 பைசா 60 பைசா வரையும் தான் இதுக்கும் அதுக்கும் இருக்கக்கூடிய difference.
The longer the SIP, expense ratio குறையுன்றீங்களா?
Longer the SIP. இல்லை, லாங்கர் த எஸ்ஐபின்னு சொல்லலை. அதாவது expense ratio is a function of the AUM of the fund. புரியுதுங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இது எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். பராக் பரீக்னு, பராக் பரீக் ஃப்ளெக்ஸி கேப்னு ஒரு ஃபண்டு இருக்குது. இந்த ஃபண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னதுன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஃபண்டுடைய சைஸ் வந்து 1000 கோடிக்கு கீழே. இன்றைக்கி கிட்டத்தட்ட 80,000 கோடி. எத்தனை மடங்கு வந்திருக்கு? 80 டைம்ஸ் ஆயிருக்கு லாஸ்ட்டு 10 இயர்ஸில். அந்த ஃபண்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. அந்த ஃபண்டில் வந்து அவ்வளோ தூரம் ஆயிருக்கு. அப்போ அன்னைக்கு வந்து 1000 கோடிக்கு வந்தவங்களுக்கு, அதாவது அப்போ உள்ள எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இன்றைக்கி இருக்கக்கூடிய எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாயிடுச்சு. இந்த மாதிரி தான் ஃபண்டுடைய size. It is not about fund 10 வருஷமாக 20 வருஷமானு கிடையாது. சில ஃபண்டு வந்து 10 வருஷமாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து அன்றைக்கி வந்து ஒரு 5000 கோடி இருக்கும். இன்றைக்குமே ஒரு 10,000 கோடி 12,000 கோடி தான் இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா அங்கே வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பெருசாக இருக்காது. ஸோ ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ தான் வந்து அந்த ரெகுலருக்கும் டைரக்ட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை வந்து இது பண்ணுது. இப்போ இன்றைக்கி வந்து ஒரு மார்க்கெட்டுடைய சின்ன ஃபால், இதெல்லாம் வந்து ஒரு பெரிய இதுவே கிடையாது. நீங்கள் உங்களுக்கு மார்ச் மாதம் 2020 கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 3 மார்ச் 2020 வந்து மண்டே அன்னைக்கு, திருப்பி 21 மார்ச் 2020, அந்த 21 நாளில் மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா 30% விழுந்துருச்சு. 21 டேஸில் 30%. இப்போ நம்ம 5 மாசத்துல கிட்டத்தட்ட 20%, 22% ஸ்மால் கேப்பில் விழுந்திருக்கு. 14-15% லார்ஜ் கேப் வந்திருக்கு. இதுக்கே வந்து நிறைய பேர்னால பொறுத்துக்க முடியல. ஜஸ்ட் இமேஜின், ரொம்ப கோவிட்னால எல்லாரும் உயிரோடு இருப்போமா இல்லையான்னு தெரியாது. அந்த சமயத்தில் 21 நாள் எக்ஸாக்டாக 3 வீக்ஸில் வந்து 30% வந்து ஃபால் ஆயிடுச்சு. ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் என்ன ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா, லாங் டேர்மில் ஹோல்டு பண்ணுறதுங்கிறது ரொம்ப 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 கஷ்டம். ஒரு இண்டிவிஜுவலாக பண்ணுறதுங்கிறது நெக்ஸ்ட் இம்பாசிபிள்னே சொல்லலாம். ஏன்னா பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி பயமுறுத்துகிறவொடனே நிறைய பேர் கோல்டு ஏறுதா, அப்போ நம்ம கோல்டுக்கு போகலாம், அல்லது ஒரு ரியல் எஸ்டேட் வந்திருக்கு அங்கே போகலாம், அப்படி இப்படின்னு மனசு வந்து அலபாயஞ்சிட்ருக்கும். அதனால என்னென்னா நிறைய பேர் வந்து கண்டினியூ பண்ண மாட்டாங்க. இன்ஃபேக்ட் ஆம்ஃபியோடைய டேட்டாவே எடுத்து பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் SIP 3 வருஷத்துக்கு மேலே SIP தொடர்ந்தவங்க வந்து ரொம்ப ஒரு 10% ஆஃப் பீப்புள் தான் வந்து தொடர்ந்துருக்காங்க. நிறைய பேர்.
சார், இப்போ டைரக்ட்லேயும் சரி, ரெகுலர்லேயும் சரி, ஒரே ஃபண்டு வந்து அப்படியே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வர்றீங்க 10 வருஷம் அப்படின்னா, அதோடைய ரிட்டர்ன்றது வந்து ஏறத்தாழ சேம் ரிட்டர்ன்ஸ் தான் அது கொடுக்கும். எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ டைரெக்டாக நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ரெகுலர்
பாயிண்ட் ஒரு ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா 0.6 to 0.75. So இந்த 0.6 to 0.75 வந்து ஃபார் the next 10 years பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15% வரையும் அதோடைய வேல்யூ இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து 1,00,000 ரூபா போட்டிருக்காரு. ஓகே, ரெகுலரில் வந்து 4,00,000 ரூபா வந்திருக்கு. அதே ஃபண்டு டைரக்டில் போட்டிருந்தாருன்னு வச்சுங்களேன், அந்த 1,00,000 ரூபா வந்து 1,20,000 ரூபா வரையும் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது.
அதான் சார், இப்போ ஆடியன்ஸுடைய புரிதலுக்காக இப்போ ரெண்டு ஃபண்டுமே வந்து சேம் ரிட்டர்ன்ஸ் தான் கொடுத்துருக்கு. இப்போ எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பொறுத்த வரையில் டைரக்டில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ரெகுலரில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
கரெக்ட்.
ஸோ பேசிக்காக வந்து இப்போ ஒரே ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு வர்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து நிச்சயமாக ரெகுலர் அப்படின்றத உங்களுக்கு ஒரு சஜஷனாக கூட இருந்திருக்க முடியாது.
இல்லை, அதுதான். இல்லை.
இப்போ அதே நேரத்தில் இப்போ உங்கள்கிட்ட உங்களை மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ட்டை வரும்பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தி தரீங்க? இப்போ ஒரே ஃபண்டில் போட்டவருக்கும் உங்கள்கிட்ட வந்தவருக்கும் ரிட்டர்ன்ஸுன்றது எப்படி இருக்கும்? இன்கேஸ் இப்போ ரிட்டர்ன்ஸ் வந்து அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோலாம் பீட் பண்ணி அதை விட அதிகமான ரிட்டர்ன்ஸ் வந்து உங்கள்கிட்ட வரும்போது கிடைக்குமா அப்படின்ற கேள்வி இருக்குது.
ஷூர், கண்டிப்பாக. Very good question. இப்போ என்னென்ன சார், இப்போ புதுசாக ஒருத்தர் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வராங்கன்னு வச்சுக்கோங்க. யார் ஒருத்தர் புதுசாக ஒரு இடத்துக்கு வரும்போது அவங்க என்ன பார்ப்பாங்க? ஃபஸ்ட்டு வந்து they will look for the safety. கரெக்டாக இல்லையா? இதுவரையும் நான் இன்வெஸ்ட்மெண்ட்டே வரல. அப்போ முதல்ல ஒருத்தர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வராங்க அப்படிங்கும்போது they are giving more importance to safety. இப்போ நான் அது வரையும் காரே ஓட்டலை, பைக்கே ஓட்டலை அப்படின்னா ஹெல்மெட்டு கண்டிப்பாக போட்டுப்பேன், சீட் பெல்ட் எல்லாம் கண்டிப்பாக போட்டுட்டு தான் ஓட்டுவோம். அதே இது ரொம்ப நாள் பழகி போச்சுன்னா சரிப்பா அப்படிங்கிற மாதிரி பண்ணலாம். ஃபஸ்ட்டு தர யார் ஒருத்தர் ஒரு அன்னோன் டெரிட்டரிக்குள்ளே வராங்களோ they are more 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 conservative about the செக்யூரிட்டிக்கு தான் வந்து அவங்க இது பண்ணுவாங்க. இப்போ எந்த இடத்துல நான் வந்து ஸ்கோர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ வந்து அது மாதிரி பார்க்கும்போது எல்லாருக்கும் என்ன சொல்லுவாங்க, புதுசாக வரும்போது நீங்கள் லார்ஜ் கேப் எடுக்கணும், ப்ளூ சிப் ஃபண்ட்ஸ் எடுக்கணும், அதுதான் வந்து சேஃப்டி, அதில் தான் வாலட்டிலிட்டி கம்மி அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே உள்ள இது. இப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆகிறது இதில் வராங்க. அப்போ லார்ஜ் கேப்பில் தான் வந்து என்ட்ரு ஆவாங்க. கரெக்டுங்களா? நான் யாரையுமே லார்ஜ் கேப்லேயே எடுத்துகிட்டு போக மாட்டேன். நான் வந்து ஸ்மால் கேப்பில் எடுத்துகிட்டு போவேன். ஏன் ஸ்மால் கேப்பில் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து கேட்கலாம், என்ன சார் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை வராரு, அவரை போய் எதுக்கு சார் ஸ்மால் கேப்பில் ரிஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட்டில்? எஸ், இது வந்து ரிஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, சார் இப்போ தான் நான் வந்திருக்கேன், எனக்கு 10 வருஷம் டைம் ஃப்ரேம் இருக்குது, இவ்வளோ நாளாகவே நான் மார்க்கெட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணல, I miss the opportunity. So நான் வந்து உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், என்னுடைய டயத்துக்கு ஏற்ற மாதிரி you generate a better return அப்படிங்கிறது தான் வந்து there is a conversation. அப்போ இவர் வந்து லார்ஜ் கேப்பு, நான் வந்து ஸ்மால் கேப். ஓகே. இப்போ நான் நிறைய தடவை என்னுடைய ட்வீட்டில் நான் போட்டிருக்கேன். என்ன போட்டிருக்கேன் அப்படின்னதுன்னா, 10 இயர்ஸ் டைம் ஃப்ரேமில் பெஸ்ட்டு லார்ஜ் கேப் ஃபண்டு அதோடைய ரிட்டனும் ஒஸ்ட்டு ஸ்மால் கேப் ஃபண்டு அதோடைய ரிட்டனும் ஈக்குவல். இன்றைக்கி வேணால் அது வந்து 10 இயர்ஸில் அது பெஸ்ட் லார்ஜ் கேப்னு தெரியும். அந்த இன்வெஸ்டர் தானாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க வந்து அந்த ஃபண்டில் சூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. சூஸ் பண்ணியிருந்தாலும் அதுவும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும்போது அதை வந்து அவங்க ஸ்டே பண்ணி அதிலேயே இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. பட் பெனிஃபிட் ஆஃப் டவுட் அவர் பண்ணதாகவே வச்சுக்கலாம். அவர் பண்ணிட்டார் அப்படின்னா அவருடைய லார்ஜ் கேப், என்னுடைய 29 ஸ்மால் கேப் இருக்குது. 29 ஸ்மால் கேப்பில் மட்டமான ஸ்மால் கேப்பே அதோடைய ரிசல்ட்டும் இதோடைய இது. பட் பாக்கி எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் இதுலேயே வந்து சப்போஸ் அந்த ஃபண்டு நான் கொடுத்துருந்தேன்னாலும் நான் வந்து பாக்கி ஃபண்ட்ஸ் கொடுக்கும்போது நான் வந்து இங்கே இருக்கிறது இந்த இடத்துல இருக்கும். அதனால டெஃபினட்டாக அவர் வந்து என்ன பார்க்கணுன்னா, எனக்கு என்ன, நான் என்ன சம்பாதிக்கிறேங்கிறத அவர் ஃபர்கெட் அபவுட் that problem. அவர் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்தால் அவர் எவ்வளோ மேக்ஸிமைஸ் பண்ணுறாரு ரிட்டர்ன் அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னதுன்னா I will score.
Sir, இப்போ இன்னைக்கு நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து டைரக்ட் மெத்தடில் பண்ணீங்கன்னா எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மி பண்ணலாம். நீங்கள் ரெகுலர் மெத்தடில் பண்ணீங்க, இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரோட அவருடைய துணையோட பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அதிகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து ஏஎம்சிஸ் வந்து அவங்களுக்கான கமிஷன் வந்து உங்கள்கிட்டருந்து தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் வந்து ஒரு பேசிக்கான இன்வெஸ்டராக, ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டராக வந்து மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸ் வந்து அவர் எனக்கு ஏற்படுத்தி தர்றாருன்னா ஒரு பகுதியை அவருக்கு கொடுக்குறதுல பிரச்சனையே கிடையாது.
கரெக்ட்.
இப்போ ஒரு கம்பேரிசனுக்காக ஒரு 10 வருஷத்தினுடைய எண்டில் ரெண்டு பேருமே வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஏ வந்து ஒருத்தர் வந்து டைரக்ட் மெத்தடில் போகிறாரு, பி இன்னொருத்தர் வந்து ரெகுலர் மெத்தடில் பண்ணுறாரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரோட துணையோட. அப்போ எண்ட் ஆஃப் the 10th year வந்து யாருடைய ரிட்டர்ன்ஸுன்றது அதிகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இன்கேஸ் வந்து ரெகுலர் மெத்தடில் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் அப்ரோச் பண்ணி பண்ணும்போது அதிகமாக இருந்தது அப்படின்னா அது வந்து நிச்சயமாக வந்து ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரை பொறுத்தவரையில் அவருக்கு அது உதவியாக இருக்கும். ஸோ அந்த கிளாசிஃபிகேஷனை சொல்லுங்கள் எனக்கு.
ஷூர். சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து 16 அண்ட் ஹாஃப் இயர்ஸாக நான் ஃபுல் டைமாக இந்த ப்ரொஃபஷனில் இருக்கேன். புரியுதுங்களா? இப்போ புதுசாக ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணும்போது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து மோர் தென் 2000 கிளைண்ட்ஸ் இருக்காங்க. 10 வருஷமாக அந்த டைரக்ட்டுங்கிற ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா? இப்போ அந்த investor will always have the choice. புரியுதுங்களா? இங்கேயும் போகலாம், அங்கேயும் போகலாம். எப்போ வேணாலும் இங்கேருந்து மூவ் பண்ணிட்டு போகலாம். அப்போ நான் வந்து ஒரு வேல்யூ ஆட் பண்ணலை அப்படின்னா, அந்த இன்வெஸ்டர் என்கிட்ட வந்து இருப்பாங்களா? இப்போ என்கிட்ட ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா, இன்றைக்கி வந்து ஒரு பென்ஸோ அல்லது ஒரு பெரிய பெரிய காருக்கோ பெருசாக அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்களா? But still people are longing to associate with அந்த ஒரு பெரிய பிராண்டுக்கு வந்து அவங்க அசோசியேட் பண்ணுறாங்க. ஏன்னா காமன் மேன் வந்து இது காஸ்ட்லி அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து they are seeing a value. Or for example iPhone, எல்லாரும் everybody is going for a iPhone அப்படின்னா அவங்க வந்து they are seeing value. நான் வந்து இங்கே பென்ஸ் காரு, ஐஃபோன் அப்படிங்கிற மாதிரி நான் என்ன சொல்லலை. நான் என்ன சொல்ல வரேன்னா, பீப்புள் see some value அப்படின்னதுன்னா they are associating. இப்போ என்கிட்ட வந்து 2000 கிளைண்ட்ஸ் இருக்காங்க. லாஸ்ட் 16 வருஷமாக இருக்கேன். இன்னும் நீங்கள் 3 வருஷம் கழிச்சு கூப்பிட்டீங்கன்னா அந்த 2000 வந்து 5000 கிளைண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ எனக்கு வந்து கிளைண்ட்ஸ் வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகிறாங்க. ஏன்னா இன்வெஸ்டர் நீட் ஹேண்ட் ஹோல்டிங். அதுக்கு வந்து அவங்க பே பண்ணக்கூடிய இந்த ரெகுலருக்கும் டைரக்ட்டுக்கும் உள்ள expense ratio it's is nothing. அது வந்து ஒரு கம்பேர் பண்ணுறதுக்கு ஐட்டமே கிடையாது. Because நாங்கள் வந்து ஒரு ஃபண்டை நான் இன்னைக்கு கொடுக்குறேன், அந்த ஃபண்டு சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னதுன்னா அந்த ஃபண்ட்லேருந்து இன்னொரு ஃபண்டை என்னால் மூவ் பண்ண முடியும். பட் காமன் மேன் வந்து அந்த ஃபண்டு சரியாக பர்ஃபார்ம் பண்ணலைன்னா, ஐயோ நான் மாட்டுக்கு இப்போ மாற்றினேன்னா திருப்பி திடீர்னு பர்ஃபார்ம் பண்ணால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாற்ற மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய இன்புட் கம்மி. அதனால் வந்து அவங்க அந்த ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. இப்போ இன்னொரு ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா, எதுக்காக வந்து அவங்க டைரக்ட்? நான் என்ன சொல்கிறேன், என்கிட்ட ஒருத்தர் வராரு, அவருக்கு வந்து நான் திருப்திகரமாக ரிட்டர்ன் கொடுக்கல அப்படின்னதுன்னா அவர் ஆட்டோமேட்டிக்காக அதை எடுத்துகிட்டு டைரக்டில் போய்க்கலாமே. யாரும் வந்து இவ்வளோ நாள் நீங்கள் இருக்கணும். இப்போ இன்சூரன்ஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா, இன்சூரன்ஸுங்கிறது கான்ட்ராக்ட் நடுவில் வெளில.
இல்லை சார், இப்போ உங்களுடைய நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறீங்க. நாங்கள் வந்து வேல்யூ ஆட் பண்ணுறோம் அப்படின்றீங்க. வேல்யூ ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன மாதிரியான வேல்யூஸ் வந்து அதில் இன்க்ரீஸ் ஆகும்? எப்படி வந்து ஒரு ரிட்டர்னாக அது கன்வெர்ட் ஆகும்? அந்த ரிட்டர்னை வந்து நீங்கள் டைரக்டோட மேட்சே பண்ண முடியாதுன்னா அது எப்படி?
எஸ், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் ஃபஸ்ட்டு வேல்யூ வந்து we are taking everybody's investment to that long term goal. Long term goal. இப்போ ஒருத்தருக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு 15% ரிட்டர்ன் வேணுமா, 18% ரிட்டர்ன் வேணுமா, 10% ரிட்டர்ன் வேணுமாங்கிறத விட, நான் வந்திருக்கேன், என்னுடைய பையனை ஹையர் எஜுகேஷன் படிக்க வைக்கணும், என் பொண்ணுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நான் ரிட்டையர் ஆனேன்னா எனக்கு இந்த இந்த மணி வேணும். This is more important than the returns. So but அந்த ரிட்டர்னை வந்து இந்த மாதிரியான ப்ராப்பராக மேனேஜ் பண்ணும்போது அந்த இலக்குகள் வந்து இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அடையுது. இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், இப்போ என்கிட்டருந்து நீங்கள் என்னென்ன பெனிஃபிட்ஸ் சொன்னீங்களா, ஃபஸ்ட்டு வந்து they will meet their long term goals. அது அவர் தனியாக பண்ணால் 100 பேர் பண்ணால் 95 பேர்னால அந்த லாங் டேர்ம் கோலை மீட் அவுட் பண்ணவே முடியாது. அதுதான் உண்மை. இது this is number 1. Number 2 வந்து ஒரு ஃபண்டு சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னதுன்னா என்னால் முன்னாடியே சொல்ல முடியும், இந்த ஃபண்ட்லேருந்து இன்னொரு ஃபண்டுக்கு மாற்ற முடியும் அப்படிங்கிறது என்னால் சொல்ல முடியும். அது எப்படின்னா, நாங்கள் ஃபுல் டைம் இருக்கிறோம், அதனால ஃபண்ட் மேனேஜரோட இன்ட்ராக்ஷன், அதனால இது வந்து செகண்ட் பார்ட். தேர்ட் பார்ட் வந்து என்னென்னா, அண்டர்ஸ்டாண்டிங் தேர் கிளைண்ட்டுடைய ரிஸ்க்கை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து இது வேண்டாம் சார் எனக்கு பயம் அப்படின்னா கூட நான் இருக்கேன்ப்பா கவலைப்படாத, நீ எனக்கு லாங் டேர்ம் டைம் கொடுக்குறீல்ல அப்படின்னு சொல்லிட்டு, even though volatile asset class like small cap mid கேப்னாலும் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்கள வந்து அந்த ஃபண்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போய் நல்ல ரிட்டர்ன் கொடுக்கறது. ஃபோர்த் இம்பார்ட்டன்ட், இந்த மாதிரி நியூஸ் வருது அப்படின்னதுன்னா அவங்களுக்கு யாராவது ஒருத்தர்கிட்ட கேட்கணும், சார் மார்க்கெட்லாம் இப்படி இருக்குது, இப்படி சொல்கிறாங்களே எனக்கு பயமாக இருக்குது சார் அப்படின்னா, சார் ஒன்றும் கவலைப்படாதீங்க, லாங் டேர்ம் இப்போ உங்களுக்கு பணம் வேணுமா? இல்லை சார் லாங் டேர்ம் தானே, அப்போ எதுக்கு இப்போ நீங்கள் கவலைப்படுறீங்க? இங்கே பாருங்கள், இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்தது எப்படி ரிவர்ஸில் வந்திருக்கு, திருப்பி அது பேர் என்ன அப்ரிஷியேட் ஆகிருக்கு, இந்த மாதிரியான டேட்டா கொடுக்கும்போது அவங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து என்னென்னா, we are giving a hand holding. அந்த ஹேண்ட் ஹோல்டிங் வந்து டைரக்டில் கிடைக்கவே கிடைக்காது. அப்படின்னா 10 வருஷமாக இருக்கு இல்லையா, 10 வருஷமாக direct is available. It's not a small இது 10 வருஷம் இல்லை, 2013 நீங்கள் 2025 12 வருஷம் ஆச்சு. அப்படின்னா எத்தனை டைரக்ட் இன்வெஸ்டர்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க? நான் யாருமே இல்லைன்னு சொல்லலை, வெரி வெரி ஃபியூ. ஸோ டெஃபினட்டாக எவ்ரிபடி நீட்ஸ் ஒரு ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் கண்டிப்பாக வேணும்.
நிறையா விஷயங்கள் பேசியிருக்கோம் சார். Thank you.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.